இது ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த விஷ்வாவசு வருடத்திற்கு உண்டான புத்தாண்டு ராசி பலன். இப்போ ரிஷப ராசிக்கு உங்களுடைய ராசி லக்னத்திலேயே இருந்த குரு பகவான் இப்பொழுது இரண்டாம் இடத்திற்கு மாறிட்டார். மிதுன ராசிக்கு அவர் வந்து பெயர்ச்சியாகிறார் மே மாதம் பதினான்காம் தேதி. இப்போ குரு பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் விழறதுன்னு பார்த்தா ஆறு எட்டு பத்தாம் இடங்களை குரு பாக்குறாரு. இப்போ உங்களுக்கு குடும்பஸ்தானம் எப்படி இருக்குன்னா, குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி இருக்கும். அதாவது மனைவி, ஆஹ் குழந்தைகள், பெற்றோர்கள் இவர்களோட நல்ல ஒரு நல்ல சந்தோஷமான தருணங்கள் உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். குடும்பத்துக்கு வந்து தன பிராப்திக்கு எந்த விதமான குறைவும் இருக்காது. ஏன்னா எட்டு பதினொன்னுக்கு உண்டானவர் வந்து இரண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. எதிர்பாராத லாபங்களை கொடுப்பார். குடும்பத்துல வந்து எதிர்பாராத வருமானங்கள் இருக்கும். உங்களுடைய வேலை காரணமாகவும் உங்களுடைய தொழிலில் உங்களுடைய முயற்சி காரணமாகவும் நல்ல லாபங்களும் கிடைக்கும். அதே நேரத்துல உங்களுக்கு குடும்பத்துக்கு வந்து நல்ல ஒரு வருமானத்தையும் அது ஈட்டி கொடுக்கும். ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இந்த ஒரு வருடம் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான காலம்னு சொல்லலாம். நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும்போது அதை நீங்க நல்ல முறையில பயன்படுத்திக்கிறதுலதான் இருக்கு. பொதுவாகவே வாய்ப்புகளை தவற விடக்கூடியவர்கள் வந்து ரிஷபராசிக்காரர்கள். அடிக்கடி நான் சொல்றது உண்டு. அதை நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க முன்னாடி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது அப்படின்னா இப்போ வந்து நீங்க தாராளமா அதை நீங்க எடுத்து செய்யலாம். என்ன ஒரு புது வாய்ப்புகள் வந்தாலும் அதை நீங்க பயன்படுத்தி கொள்ளும் போதுதான் உங்களோட உங்களுக்கு அதோடைய அருமை தெரியும். அதனால இந்த வருஷம் வர்ற வாய்ப்புகளை மிஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. குடும்பத்துல வருமானம் நல்லா இருக்கும், ரொம்ப திருப்திகரமா இருக்கும். குடும்பத்திற்கு நீங்க நல்ல சாமான்கள் வாங்கலாம், ஏதாவது பொருட்கள் வாங்கலாம். குடும்பத்திற்கு ஏதாவது தங்க நகைகள் சேர்க்கக்கூடிய காலமாக இருக்கு. அதே போல உங்களுடைய வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு வருமானம் நல்ல திருப்திகரமாக இருக்கும். உங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கும். ஒரு வேலையில வந்து உங்களுக்கு சேலரி ஹைக் இருக்கும், நல்ல இன்கிரிமெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி தொழில்ல வந்து உங்களுக்கு அது மூலமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு போய் லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார். ரிஷப லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடியவர் சனி பகவான். அவர் தான் ரொம்ப யோகம் தரக்கூடியவர். அவர் போய் லாபத்துல உட்காரும் போது அதை விட ஒரு நல்ல காலமே கிடையாதுங்க. அதனால அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க நீங்க குடும்பத்திற்கு உண்டான எல்லா சுபங்களையும் நீங்க நடத்தி கொள்ள முடியும் தாராளமாக. நிறைய பேருக்கு திருமணம் கைகூடி வரும். எப்போன்னு கேட்டா வருடத்தினுடைய பிற்பகுதியில, அதாவது ஐப்பசி கார்த்திகை மாதங்கள்ல வந்து நிறைய பேருக்கு திருமண வாய்ப்பு உண்டு. அதை நிச்சயம் பண்ணிட்டு அடுத்த பயிற்சி அப்போ திருமணம்ங்கிற மாதிரி, அந்த மே மாதத்தை ஒட்டி திருமணம்ங்கிற மாதிரி கூட நிறைய பேருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து ஒரு முதலீடு மட்டும் நீங்க ஏதாவது செய்யும் போது, ஒரு தொழில நான் வந்து பணம் போட போறேன் அப்படிங்கறத வருடத்தினுடைய முற்பகுதியில நீங்க செய்ய வேண்டாம். அதற்கு உகந்த காலகட்டம் அல்ல. அதனால பின்பகுதியில நீங்க பண்ணினீங்க அப்படின்னா அது ஓரளவு உங்களுக்கு லாபத்தை ஈட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால அந்த முதல் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நவம்பர் மாதத்துக்கு மேல, அதுக்கப்புறமா நீங்க அந்த கார்த்திகை மாதத்துக்கு மேல நீங்க வந்து தொழில முதலீடு பண்றதுங்கிறது உங்களுக்கு நல்ல லாபங்களை ஈட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஐப்பசி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அடுத்து உங்களுடைய ஆரோக்கியம். இந்த வருடமே உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த தமிழ் புத்தாண்டு இந்த ஒரு வருடம் ஃபுல்லா நல்ல சுப கடன்கள் வாங்குவீங்க. எப்பயுமே குருவுடைய பார்வை இருக்கும்போது நம்ம ஒரு கடன் வாங்கினோம்னா நம்மளால அதை திருப்பி ரீபே பண்ண முடியும். அது சுப கடன்களை கொடுப்பார் அவர். அது வந்து நீங்க ஒரு சொத்து சேர்க்கைக்காக இருக்கலாம், உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக இருக்கலாம். இப்ப என்னோட குழந்தைய படிக்க வைக்க போறேன், அவங்களுடைய மேற்படிப்புக்காக எனக்கு வேணும், இல்ல நானே என்னோட தொழில வந்து ஒரு முதலீடு பண்ண போறேன் அதற்காக வேணும் அப்படிங்கிற வகையில உங்களை சுப கடன்களை வாங்க வைப்பார். உங்க குழந்தைக்கு ஏதோ கல்யாணம் பண்றோம், இப்ப திருமண வயதுல குழந்தைங்க வீட்டுல இருக்காங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்கள் வந்து நீங்க இப்ப கடன் வாங்குறது குழந்தைகளுடைய ஒரு நல்ல விஷயங்களுக்காக இருக்கும், அவங்களுடைய படிப்புக்கு, திருமண முயற்சி அதுக்குங்கிறதுக்காக இருக்கும். சோ அந்த மாதிரியான சுப கடன்களை கொடுப்பார். அதே போல வேலை மாற்றங்கள் நிறைய பேருக்கு காத்துட்டு இருக்கு. இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துலயே வந்து என்னைய வேற போஸ்டிங்ல இன்னொரு இடத்துக்கு மாத்துறாங்கன்னா தாராளமா எடுத்துக்கோங்க. எதிர்பாராம டிரான்ஸ்பர் வரும், ஆனா அது உங்களுடைய நன்மைக்காக வரும். அதனால அப்படி வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து தவற விடாதீங்க. உங்களுக்கு இப்ப ஒரு டிரான்ஸ்பர் நான் கொடுக்குறேன், நீங்க அங்க போறீங்களான்னு வேற ஒரு இடத்துக்கு போறீங்களான்னு கேட்டா தாராளமா அதை நீங்க எடுத்துக்கோங்க. அதெல்லாம் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து உங்களுடைய கரியர்ல அது வந்து ஒரு அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ரஸ கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுல சந்தேகமே வேண்டாம். ஆரோக்கியத்துல நிச்சயமா கவனம் தேவை. ஏன்னா கொழுப்பு சம்பந்தமான சில தொந்தரவுகளை கொடுப்பார். ஆஹ் ஆரோக்கியத்துல எப்படின்னா, இப்ப சில பேருக்கு வந்து லிவர்ல கொஞ்சம் கொழுப்பு தங்குறது, ஒரு வயது தாண்டியாச்சுன்னா கொழுப்பு தங்குறதுங்கிற பிரச்சனைகளோ, இல்லாட்டி கொஞ்சம் ஒரு ஹேர்னியா சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கு, அந்த மாதிரி உடம்பு கொஞ்சம் வெயிட் போட்டு அந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் அதுல கவனம் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உணவு பழக்கத்து மேல கொஞ்சம் எச்சரிக்கையோட இருங்க. டக்குன்னு எதிர்பாராத விதமா தான் இந்த மாதிரியான தொந்தரவுகள் தலை தூக்கும். அதனால உடம்பு ஆரோக்கியத்துல எப்பயுமே இந்த ஒரு வருடம் முழுக்க நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்தது நரம்பு அஹ் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து ரத்த ஓட்டம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்குன்னு சில பேருக்கு அந்த வெரிகோஸ் வெயின்லாம் சொல்றோம் இல்லையா, நரம்பு சுருண்டுக்கிறது, இந்த மாதிரி ஸ்பைடர் வெயின்ஸ்ன்னு சொல்றோம், அந்த மாதிரியான சில தொந்தரவுகள் வரக்கூடிய காலகட்டம். அதுலயும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா குரு பகவான் போய் அங்க புதனோட வீட்டுல உட்கார்ந்து இருக்கார் இரண்டாம் இடத்துல. அத கொஞ்சம் அதுல நீங்க கவனமா இருக்க வேண்டியதா இருக்கு. முகத்தை கொஞ்சம் பாத்துக்கோங்க. முகத்துல ஏதாவது சின்ன சின்ன இந்த இது மாதிரி மறு மாதிரி தோன்றதோ அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது வருதோ, இல்லாட்டி முகத்துல வந்து ஒரு சின்ன இதெல்லாம் படுறதோ அந்த மாதிரி விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஆஹ் அதாவது குரு பகவான் வந்து என்னன்னா உங்களுக்கு அஷ்டம லாபாதிபதி, அதாவது எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுப்பார், எதிர்பாராத நன்மைகளையும் பண்ணுவார். அதனால ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வீடு வாகனம் அமையுமா அதெல்லாம் கேட்டீங்கன்னா கட்டாயமா வீடு வாகனம் அமையும். ஒரு வீடு வந்து நீங்க அதாவது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் மாதத்தை ஒட்டி அதற்கு உண்டான முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். ஆனா அதை வாங்கும் போது நீங்க என்ன பண்ணணும்னா, வீட்டுல வந்து ஏதாவது சுற்று சுற்று சுவர்லாம் இருக்கு இல்லையா, அந்த காம்பவுண்ட் வால்ல ஏதாவது ஒரு விரிசல் விட்டுருக்கிற மாதிரியோ அந்த மாதிரியான சின்ன சின்ன குறைகள் தென்பட்டா அதெல்லாம் சரி சரி பண்ணக்கூடிய காலகட்டம். நீங்க ஏற்கனவே குடியிருக்கிற வீடுல கூட நீங்க அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் எடுத்து செய்யக்கூடிய காலகட்டமாகவும் வருடத்தினுடைய பின்பகுதி கட்டாயமாக அமையும். கல்வியை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு வெளியில போய் படிக்கிறேன் அப்படின்ற முயற்சிகள்லாம் பண்றவங்க வந்து வருடத்தினுடைய பின்பகுதியில அதை பண்றது ரொம்பவே நல்லது. படிப்பு விஷயமாகவும் நல்லது ஒரு விருத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். சின்ன சின்ன டிராவல் இருக்கும். படிப்புல ஒரு தடையை கொடுத்து அதுக்கப்புறமா உங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு போக வைக்கும். சில பேர் இப்ப காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் நான் எழுதுறேன் அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் நல்ல முழு முயற்சி எடுத்தீங்கன்னா அதுல கட்டாயமா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிரிகளை நீங்கள் வெல்லக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்ப்புகள் அடங்கும். வேலை எப்படி இருக்கும்னா நிச்சயமா புது புது ஆப்பர்ச்சுனிட்டி வரும், புதிய வேலை கிடைக்கும். வேலை மாற்றத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கும் அது கிடைக்கும். ஆர்டர் ஏதாவது எனக்கு வரணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா கட்டாயமா கிடைக்கும், கவலையே பட வேண்டாம். கொஞ்சம் தொலைதூரம் டிராவல் பண்ணி போற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்க அந்த டிராவலை தாராளமா எடுத்துக்கோங்க. அடுத்தது திருமண முயற்சிகள் எல்லாமே வந்து ஐப்பசி கார்த்திகை மாதங்கள்ல பலிதமாகும்னு சொல்லிட்டோம். தெய்வ வழிபாடு என்ன எடுத்து பண்ணலாம் அப்படின்னா ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்கள் நீங்க வந்து உங்கள் குலதெய்வம், உங்க குடும்பத்துல இருக்க குலதெய்வம் வந்து ஒரு பெண் தெய்வம் வழிபாடு ஒண்ணு இருக்கும். அந்த வழிபாடை நீங்க எடுத்து பண்ணக்கூடியது ரொம்ப ரொம்ப ஆஹ் திருப்திகரமாக இருக்கும் உங்களுக்கு. அதே போல சப்த கன்னிமார்னு சொல்லுவாங்க இல்லையா, சப்த கன்னியர், அவங்கள வழிபடுறதும் ரொம்ப ஆஹ் நல்லது ஒரு முன்னேற்றத்தை தரும். அதனால அந்த கிராம தெய்வத்தை வழிபாடு பொதுவா அது வந்து ஒரு பெண் தெய்வம் இருக்கும். அந்த கிராம தெய்வத்தை வழிபாடும் நீங்க பண்றது உங்களுக்கு நல்ல நல்ல வாழ்க்கையில வந்து நல்ல சுபங்கள் வந்து தடையில்லாம நடக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். குடும்பத்துல வந்து திருமணம் ரொம்ப நாளா தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, ஆஹ் இல்லைன்னா ஒரு நல்ல முயற்சி ஏதோ ஒண்ணு பண்றேன், என் குழந்தைகள் வகையில அவங்களுக்கு ஒரு தடைகள் இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து இது நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே இப்போ ஆஹ் நிவர்த்தியாய் வரும். தாயாருடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல இந்த சொத்து வகையிலையும் வாகனம் வகையிலையும் வந்து சின்ன சின்ன குறைகள் தென்பட்டு அதற்கு நீங்க ஒரு செலவு பண்ற மாதிரியும் அந்த மாதிரி இருக்கும். அந்த விஷயங்கள்ல மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்புறம் தாயாருடைய ஆரோக்கியம்னு சொல்லும் போது அவங்களுடைய ஹிருதயம் சம்பந்தமான விஷயங்களை அதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கணும். நெஞ்சில வந்து நீர் கோர்த்துக்கிறதோ அந்த மாதிரியான மார்பு சளி அந்த மாதிரியான சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கும். அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி வேற எந்த ப்ராப்ளமும் வராது. வருடத்தினுடைய பின்பகுதியில தந்தையாருக்கு நல்ல நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. அவருடன் உங்க அவருக்கும் உங்களுக்குமான உறவு நிலை சீராகக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கும். அப்பா மூலமா நமக்கு நல்ல லாபம், என்னோட பூர்வீகம் மூலமா எனக்கு நல்ல லாபம் கிடைக்குதுங்கிறது நீங்க இப்ப உணர்வீங்க. பூர்வீகத்துல வந்து இது நாள் வரை விடுபட்டு விடுபட்டு போன காரியங்களை நீங்க உங்க தலைமையில முன்னே முன்னின்று நடத்தி உங்களுக்கு அதன் மூலமாக ஒரு மனசு திருப்தியும் ஆஹ் அந்த ஒரு கொடுப்பினையும் எனக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த ஒரு வருஷம் ரொம்ப டாப்பா இருக்கு. எந்த விதமான குறைபாடுகளுமே கிடையாது. இந்த ஆரோக்கிய தொந்தரவு மட்டும் கொஞ்சம் கவனிச்சுட்டா போதும். இது நாள் வரை இருந்ததுக்கு இப்ப நீங்க ஒரு பீக்ல போய் நிக்க போறீங்க. அதனால இந்த வருடத்திலேயே ரொம்ப டாப்னு சொன்னா அது ரிஷபராசி ரிஷப லக்னம் தான். ஏன்னா குரு நகர்ந்துட்டாரு இல்லையா, அவர் சனி பகவான் போய் பதினொன்னுல இருக்க, வேற எதுவுமே வேண்டாம் உங்களுக்கு. உங்களுடைய தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பது பத்துக்கு உண்டான சனி போய் பதினொன்னுல உட்கார்ந்து இருக்கும் போது இந்த காலத்தை ஒரு பொன்னான காலம்.
இந்த கோல்டன் பீரியடை ரொம்ப நல்லா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கா எல்லா பலன்களையும் அருமையா வந்து நடக்கும். தசாபுக்தியும் ரொம்ப ஃபேவரபிளா இருந்ததுன்னா ஒரு பொற்காலம் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு. அதனால சந்தோஷமா இருக்கலாம். நீங்க இந்த வழிபாடை மட்டும் விடாம பண்ணிட்டே வாங்க. குலதெய்வ வழிபாடு அதை மட்டும் விட்டுறக்கூடாது. நம்மளுடைய கிராம தெய்வத்தை சொல்லக்கூடிய எல்லை காவல் தெய்வம் இருக்கும் இல்லையா, பெண் தெய்வம் இருக்கும் உங்களுடைய குலதெய்வம், அதை நீங்க தவறாம வழிபட்டுருவாங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள், வீட்டுல இருக்கக்கூடிய பெண் வாரிசுகளுடைய விருத்தி நல்லா இருக்கும். அது வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும். அது வந்து இந்த வருஷம் நல்லா இருக்கும். அதனால ரிஷபராசிக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது வரும். நன்றி.